வணக்கம். இப்போ நாம் வந்து palani Dindigul ரோட்டில் இருக்க ஃபெரோ மோட்டார்ஸ் அவங்க கடைக்கு முன்னாடி இருக்க ஒரு அன்னதான கூடத்தில் தான் இருக்கோம். இப்போ தைப்பூசம் palaniயில் போயிட்டுருக்கனால லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக palani நோக்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குற விதமாக பழனி ரயில் உபயோகிப்போர் நலச்சங்கம் மற்றும் media and press people association மற்றும் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற காவலர்கள் நலச்சங்கம் இணைந்து தான் வந்து இந்த அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. காலையில் பத்து மணிக்கெல்லாம் வந்து நல்லா முருகனை வச்சு சாமி கும்பிட்டு அப்படியே மங்களகரமாக இந்த அன்னதானத்தை வந்து துவக்கி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த சாமி கும்பிடும்போதே வந்து நிறைய பக்தர்கள் நின்றுட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலேருந்து நடந்து வர்றதுனால அவங்களுக்கு தெம்பாக இருக்கிறதுக்கு வேண்டி கடலப்பருப்பி ஸோ அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் எடுத்தோன்னே கொடுத்தாங்க. வாட்டர் பாட்டிலு, பிஸ்கட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து சக்கரை பொங்கல் சுண்டெல்லாம் கொடுத்தாங்க பதினோரு மணி வாக்கில். அதுக்கப்புறம் ஒரு மணி ஒன்றரை மணி வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ வந்து பூஜையெல்லாம் முடித்து இந்த அன்னதானத்தை வந்து துவக்கி வைக்கிறாங்க. நம்ம palaniயில் இருக்கக்கூடிய இப்போ நாம் சொன்ன இந்த சங்கங்கள், அசோசியேஷன்கள்லேருந்து அந்த உறுப்பினர்கள், செயலாளர்கள், செக்ரட்டரிஸ் எல்லா அடுக்குகளில் இருக்கக்கூடிய நபர்களுமே வந்து இந்த விழாவில் சிறப்பாக கலந்துக்கிட்டாங்க.
ஒரு லைனா பிஸ்கட் பாக்கெட் ஒருத்தர், அதுக்கடுத்து கடல மிட்டாய் ஒருத்தர், அப்புறம் தண்ணி ஒருத்தர், அப்படி மாத்தி. சரிங்க. அண்ணே, ஒரு மூணா பிரிச்சுக்கங்க. அண்ணே, அண்ணே, ஒருத்தர் பிஸ்கட் பாக்கெட், ஒருத்தர் கடல மிட்டாய், ஒருத்தர் தண்ணி, அப்படி கொடுங்க.
வணக்கம். பழனி ரயில் உபயோகிப்போர் நலச்சங்கத்தில் என் பேர் ஸ்ரீனிவாசன். நான் செக்ரட்டரியாக இந்த அசோசியேஷனில் இருக்கேன். இன்னைக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு நாங்கள் அன்னதானம், தண்ணீர் பாட்டில், பிஸ்கெட்டு, கடலை மிட்டாய் கொடுக்கறதாக முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டு இன்று வரும் பக்தர்களுக்கு கொடுக்குறோம். இந்த அசோசியேஷனானது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்து இன்று ஆறாம் ஆண்டு வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எங்களோட நோக்கம் palani வரும் பக்தர்களுக்கு நல்லபடியாக எல்லா தேவையான தேவையான வசதிகளை செய்து கொடுப்போம். பழனி ரயில் உபயோகிப்போர் நல சங்கத்தின் சார்பாக பழனி ரயில் பேசஞ்சருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படிங்கிறதும், palaniயில் வாழும் மக்களுக்கு என்ன தேவைகளை கேட்டு ரயில் சம்பந்தமான எல்லா உதவிகளையும் செய்வதற்காக இந்த அசோசியேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆரம்பித்து இன்று வரை வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதற்கு எல்லா பொதுமக்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை என்று இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது இந்த அசோசியேஷன் ஆரம்பிக்கிறப்ப வெறும் ஒம்பது பேர் ஆரம்பித்தோம். இந்த தண்ணி பாட்டில் கொடுக்குற வெறும் இரநூத்தொம்பது பாட்டிலில் ஆரம்பித்து இன்னைக்கு போன வருஷம் பத்தாயிரம் பாட்டிலுக்கு மேலே தண்ணி பாட்டில் கொடுத்தோம். இந்த தடவை த தண்ணி பாட்டிலோட அன்னதானமும் சேர்த்து கொடுக்கலாம்ட்டு தீர்மானிக்கப்பட்டு அன்னதானமும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மேலும் இன்று இந்த அசோசியேஷனாவது வளர்ந்து முப்பத்தி ஐந்து பேர் மெம்பர் வரைக்கும், இன்னும் அடுத்த சென்ற ஆண்டை விட அதிகமாக உறுப்பினர்களை சேர்த்து மென்மேலும் இந்த அசோசியேஷன் நல்லபடியாக வளர்ந்து எல்லா சேவைகளும் பொதுமக்களான palani மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் இந்த அசோசியேஷனை நடத்தி வருகிறோம். நன்றி, வணக்கம்.
வருடா வருடம் இந்த சங்கங்கள் அசோசியேஷன்லாம் இணைந்து இந்த அன்னதானத்தை தைப்பூசத்தை முன்னிட்டு ம பாத யாத்திரையாக வர்ற பக்தர்களுக்கு அன்னதானத்தை சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி இனிதே இந்த அன்னதானம் துவங்கியது.
பழனி ரயில் உபயோகிப்போர் நலச்சங்கத்தின் துணைச் செயலாளரும் திண்டுக்கல் மாவட்ட தமிழ்நாடு காவல்துறை ஓய்வு பெற்ற அலுவலர் நலச்சங்கத்தின் துணைச் செயலாளரும் மீடியா அண்ட் பிரஸ் palani நகர் தலைவருமாகிய கே பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். நாங்கள் வருஷ வருஷம் தைப்பூச திட்டத்தில் தண்ணீர் பாட்டில், கடலை மிட்டாயி, பிஸ்கட்டு போன்றவைகளை கொடுத்துட்டு வர்றோம். எங்கள் சங்கமானது போலீஸ் சங்கம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு பத்து வருடமாக செயல்பட்டு வருது. அதே மாதிரி பழனி ரயில் உபயோகிப்போர் நலச்சங்கம் ஆறு வருஷமாக சிறப்பான முறையில் செயல்பட்டு வருது. மேலும் மேலும் நாங்கள் வந்து பக்தர்களுக்கு தண்ணீர் பாட்டில் எல்லாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பாத யாத்திரையாக வர்ற பக்தர்களுக்கு உணவுப் பொருள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விதை பந்துகளும் வழங்கப்பட்டது.
ஐயா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரம் வைங்கய்யா. பிஸ்கட்டுங்க, மரம் மரம் வை பார்த்துங்க. முருகன் அருளால ஒவ்வொரு மரம் ஒவ்வொரு மரம் இப்போ வச்சீங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு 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 கோடி மரம் வந்துடும்.
வணக்கம். நான் திண்டுக்கல் மாவட்ட காவலர் ஓய்வு பெற்ற நலச்சங்கத்தின் பொருளாளராக இருக்கிறேன். என் பெயர் குருசாமி. தலைவராக சியாகுல் அமீத் அவர்களும் செயலாளராக கே பாலசுப்ரமணியம் அவர்களும் ஒருங்கு திண்டுக்கலை ஒருங்கிணைத்து ஓய்வு பெற்ற நலச்சங்கம் என்ற தலைப்பிலே ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து நல நலச்சங்கம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் நல்ல முறையில் இயங்கி வருகிறது. மேற்படி சங்கத்தில் காவலர்களுக்கு வீட்டுகளில் நடக்கும் விசேஷங்களுக்கு திருமண நிகழ்ச்சிக்கு ரூபாய் ஆயிரமும் மற்றும் காவல்துறையில் பணி ஓய்வு காவல்துறையில் இறப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு மூவாயிரமும் கொடுத்து அவர்கள் குடும்பத்தை நல்முறையில் நடத்தி வருகிறோம். காவலர்களுக்கு ஓய்வு பெற்ற காவலர்களுக்கு எந்தவித குறைபாடுகள் இருந்தாலும் அதை சரி செய்து நல்ல முறையில் இயங்கி வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச தினத்தன்று வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் தண்ணீர் பாட்டலும் வழங்கி சீரோடும் சிறப்போடும் நடத்தி வருகிறோம் என்று நான் இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
போறப்ப கூட போட்டுட்டு அதை போக வர பார்த்து அனுப்பி பென்சில் கூட வைங்க. சரி தம்பி.
ஆ வாங்க வாங்க ஆ வாங்க வாங்க.
நான் நாகேஸ்வரன் என் பேர். பழனி ரயில் உபயோக நலச் சங்கத்தில் தலைவராக இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது ஆறு ஆண்டுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சங்கத்தில் பல்வேறு நல்ல காரியங்கள், பொது காரியங்கள் நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் பக்தர்களுக்கு அன்னதானம், பிஸ்கட் பாக்கெட்டு, தண்ணீர் பாட்டில் எங்கள் சங்கத்தின் சார்பில் வழங்கிட்டு இருக்கிறோம். palani நகரத்திற்கு பழனியிலிருந்து ரயில்கள் வெளியூருக்கு போகணும்னு நிறையா நாங்கள் போராட்டங்கள் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். அதிகாரிகளுக்கு நாங்கள் கொண்டு சென்று இந்த பயணிகளுக்கு இந்த சௌகரியங்களை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை அடிக்கடி ரயில்வே அதிகாரிகள் மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை தவிர பழனியில் உள்ள வையாபுரி கண்மாய் அந்த குளம் விரைவில் தூர்வாரப்பட்டு மிக எல்லாரும் நடைபயிற்சி செய்யும் இடமாக அதை மாற்றணும்னு சொல்லி அதையும் அதிகாரிகள்கிட்ட நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இப்படி பல்வேறு பணிகளில் எங்களுடைய சங்கம் ஈடுபட்டு இன்று வரை மக்களுக்கெல்லாம் பணியாற்றிட்டு வர்றோம். எங்களுக்கு இனி வருங்காலங்களில் மக்களுடைய ஒத்துழைப்போட பல நல்ல காரியங்களை செய்ய தயாராக இருக்கிறோம். இன்று தைப்பூச நாளில் எங்களுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைய பக்தர்கள் வந்து பாத யாத்திரையாக வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப பாதுகாப்பாக வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உணவுப் பொருட்கள், நீர், இந்த மாதிரியான விஷயங்கள், கடல உருண்டை, கடலப்பருப்பி, இதெல்லாமே உங்களுக்கு டயர்டாச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முழுக்க சாப்பாடு இது எல்லாமே உங்களுக்கு பாத யாத்திரையாக வர்ற வழியில் பழனிக்கு வெளியிலிருந்தே வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு பகுதியாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அன்னதான கூடமும் இயங்கிட்டு இருக்கு. ஸோ வாங்க, இந்த மாதிரி அன்னதான கூடங்களை உபயோகப்படுத்திக்கிட்டு சிறப்பாக வந்து பழனியில் முருகனை தரிசிச்சுட்டு பாதுகாப்பாக வீடு திரும்புங்க. முக்கியமாக நீங்கள் வாங்கிட்டு போகிற அந்த விதை பந்துகளை உங்கள் வீட்டுக்கு அருகாமையிலேயோ வீட்டுக்குள்ளேயோ அதை வந்து வளர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வளர்த்துங்க. நன்றி, வணக்கம்.